ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல்ல திவாலி தமாக்கா ஸ்டார்ட் ஆயாச்சு. திவாலிக்கு நிறைய பேர் விரும்புறது கிராண்டான ஒரு செலிபிரிட்டி லுக்ல இருக்க இந்த ஃபேன்சி சாரீஸ் தான். எஸ், நம்ம சிவா டெக்ஸ்டைல்ல இப்ப ஏகப்பட்ட டிசைனர் சாரீஸ்லாம் வந்திருக்கு. அதுவும் இது எல்லாத்துக்கும் பிடிச்ச ஸ்பேஸ் சில்க். கண்டிப்பா ஸ்பேஸ் சில்க் பிடிக்காத ஆளே இருக்க முடியாதுங்க. அதுலயும் சும்மா இல்லைங்க, இந்த சாரி ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கோட செம்ம கிராண்டான ஒரு செலிபிரிட்டி லுக்ல இருக்கிற சாரி. கலர் பாத்தீங்களா எவ்வளவு வைப்ரண்டா இருக்குன்னு. பட் இது மட்டும் தான் நினைச்சுக்காதீங்க, பயங்கர பியூட்டிஃபுல்லான கலர்ஸ்ல நிறைய இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, பின்னாடி வந்துட்டே இருக்கு. இவ்வளவு கிராண்டா இருக்குமே, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த சாரியோட price just thousand nine hundred மட்டும் தான். அடுத்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த ஷாப்ல எனக்கு ஒன்னே ஒண்ணு தாங்க பிடிக்கவே இல்லை. இங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது அப்படிங்கிறாங்க. பட் நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் கேக்குறீங்க, நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லுங்க. எனிவே ஆன்லைன் பர்ச்சேஸ் ஃபியூச்சர்ல வந்தா கண்டிப்பா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். சாரியோட கலர்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு. பிரைஸும் கூடவே காமிச்சிருக்கேன். ஸோ அதையும் கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. அழகான செர்ரி ரெட், அழகான நேவி ப்ளூ, கோல்டன் கலர். அடடா, சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான திவாலி collections தாங்க. இன்னொன்னு சொல்றேன், நீங்க பார்த்த உடனே போய் எடுத்துடணுங்க. ரொம்ப நாள் கழிச்சு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா அந்த சாரீஸ்லாம் இருக்காது. ஏன்னா இது எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல போட்டிருக்காங்க. அப்புறம் நான் போகும்போது இந்த சாரி இல்லை அப்படின்னு நீங்க என்ன கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட collections இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கணும்னா என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு லைக்ஸையும் கொடுத்துருங்க.